நீ பண்ணு, அப்படியே அப்படியே அப்படியே. வாய் விடு, வாய் விடு.
ஏய் வாடி இப்படியா.
அம்மா என்ன குற்றம் என்ன பீழை?
என்ன என்ன அதெல்லாம் ஒண்ணு
ஏய் வாடி இருடா சொல்றேன்.
அம்மா என்ன குற்றம் என்ன பீழை நான் செஞ்சேன்?
இப்படி ஏய் கேக்குறியா?
ஏமா அடிக்கிறீங்க? ஒரு தண்ணி குடத்தை தூக்கி விட சொன்னது குற்றமா?
எங்க அக்காவுக்கு பாடி பாருங்க, பாடினா பாடி தான் பாடி.
குத்து போடணும், அது விட்டுருவேன். நேரம் இல்லை.
சாரி
சொல்லு
ஏழான ஜாதி கீழான ஜாதி வாங்க முடியாது,
யாரு?
வா அப்படியா.
வாங்க முடியாது.
ஆ ஆ
தேர் பார்க்கறேன். திருவிராட்சி மன்னன் வழக்கப்பட்டவன்.
ஆ
அங்க கம்மாளம்
ஆ
சூதா பங்கு
ஏழாம் ஜாதி கீழான சூத பங்குவன்.
ஆ
ஜாதி யாரும் தெரியாது, அப்பா யாரும் தெரியாது, கொலை யாரும் தெரியாது, கோத்திரம் யாரும் தெரியாது. அவன் மண்ணு நகரம் வாயுடான்னு அடி பொண்ணு பொருளுக்கு ஆசைப்பட்ட என்னுடைய சத்தாளுக்கு
எங்க அக்கானா எங்க அக்கா தான்.
வாடி
1 2 3 4 5 6 அதான் பாசி வேடு.
அம்மா
போடு. ஏய் ஏய் ஏய், இந்த கிணத்துல உனக்கு தண்ணி போறது அடிக்கடி அடிக்கடி இல்ல. பாடி பாடியா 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 பாடி பாடியா பாடியா பாடி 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 பாடியா.
ஐயோ அம்மா
நான் கோழியை அடிக்கிறேன். போடி போடி ஏய் போடியா
ஏய் போ
ஐயோ தெய்வமே ஐயோ
வந்து
பையனோ நனிலே பாவி வந்துமே பிறந்தானா? ஐயா தண்ணிலே பாவி நான் வந்துமே பிறந்தானா? செய்யாதை பாவத்தை நான், செய்யாதை பாவத்தை நான் செய்தனோ இப்பிறப்பில். செய்யாத பாவத்தை நான் அம்மா செய்தேன் பொய்யான வாழ்க்கையிலே.
நடந்து போவோம்.
இந்த பொய்யான வாழ்க்கையிலே போதுமே பட்ட துன்பம். கைலாயி சங்கமேந்தா என் கண்ணனே துணை வந்தருள் புரிவாயே. ஐயையோ தெய்வமே, நான் என்ன செய்கிறேன்? ஐயையோ தெய்வமே, நான் என்ன செய்கிறேன்? ஐயையோ ஐயையோ தெய்வமே, நான் என்ன செய்கிறேன்? ஐயையோ தெய்வமே, நான் என்ன செய்கிறேன்? நெஞ்சம் பதறாதே, உடலாது நடுங்குதே. ஐயா நெஞ்சம் பதறுதே, உடலாது நடுங்குதே. ஐயையோ தெய்வமே, ஐயோ அப்பா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் எதில் கெடுவாள் என்றால் காமத்தால் கெடுவார் என்று சொல்வார்கள். அது உண்மையாகிவிட்டது. ஐயோ எப்பா சாமி, பிள்ளை இல்லாத காரணத்துக்காக பொன்யாகத்தை செய்து என் தந்தை தாயார் பொன்யாகத்திலே மனது கேட்ட ஆடவர் பார்த்தனே தவிர எந்த ஜாதி எந்த குலனும் பார்க்கலடி அம்மா. ஐயோ அம்மா, நான் செய்த பெண்ணாக பிறந்தது பாவப்பட்ட ஜென்மமாடி அம்மா. ஒரு சூரிய குலத்திலே ஒரு பெண்ணாக பிறந்த ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் சக்கரவர்த்தி பெற்றவர்கள் 7 பேர்கள் அல்லவா? அந்த 7 பேரிலே சுபாகு மன்னன் சக்கரவர்த்தி பிறந்தவள் நான். பெண்ணாக வளர்ந்த நான் ஒரு காம இச்சைக்கு ஆசைப்பட்டு நான் கலங்கி கண் திறந்து இப்ப பார்த்து எந்த ஜாதி ஏது ஜாதின்னு கேட்காமல் ஐயோ பெரிய தவறு செய்து விட்டேன் மேடப்பா. இந்த காமமாகப்பட்டது கண்ணை மறைத்து விட்டது பத்தியா? எங்க அப்பா எப்படி எல்லாம் என்ன தோளில் ஆராட்டி சீராட்டி வளர்த்து இருப்பார் அல்லவா? நான் மாலையிட்டுனே ஒரு வார்த்தை சொல்லாத கூட வந்துட்டுனே. ஐயோ தெய்வமே, அப்பா, இனி ஒரு ஜென்மம் இன்னவர்கிட்ட வாழக்கூடாது. போய் என்னை பெத்து எடுத்து வளர்க்காட்டாலோ என்ன பொன்னியகத்திலே வளர்த்தார்கள் அல்லவா? என் தாய் தந்தையரிடமே போய் பார்ப்போம். இன்னவர்கிட்ட இனி ஒரு காலம் நான் வாழக்கூடாது. இதான் இதாக்கா.
தாதா அதை தக்க ஏதைதான் அந்த இதக்க
ஐயா, என் மனையாக இருக்கக்கூடிய பொன்னூரி நாயகம் பொன்னூரியானது குளக்கரைக்கு சென்றாலே என்ன காரண வேகமாக ஓடி வருகிறார்?
ஆமா ஏங்க ஆமா, அதுதான் குலகாரிக்கு போச்சு. நலந்து திரட்டி வரும் தருவாயிலே அயல்நாட்டு பெண்கள் எல்லாம் பார்த்து யாரம்மா எந்த ஊரம்மான்னு கேட்டாங்க. அதோ கர்ணாபிஷேகனை மாலையிட்டேன்னு சொன்ன உடனே அந்த அயல்நாட்டு பெண்கள் எல்லாம் கூடி ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழானவன் தேர்பாகன் மைந்தனை மாலையிட்டு விட்டாயே என்று சொன்ன உடனே அந்த குளத்தை அங்கே போட்டு உடைத்து விட்டு அவர் தாய் வீடு செல்கிறார் மகாராஜா.
ஓ, ஏழான ஜாதி கிடுவான ஜாதி தேர்பாகன் கம்மாளன் சூரபங்கவன் ரதையன் இப்பேற்பட்டவனை மாலையிட்டு விட்டோம்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா, வாழ்க்கை செய்ய மாட்டேன்.
இன்னவனோடு நான் வாழ்க்கை செய்ய மாட்டேன் அப்படி என்று நான் தாய் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு வருகிறா.
ஆமா ஆமா.
அப்படின்னு நான் பொறுத்து விடுகிறேன். கண்ணே பொண்ணுருக்கு நீ எங்க போகிறாய்? கண்ணே எங்க போகிறாய்? நீ எங்க போகிறாய்? கண்ணே எங்க போகிறாய்? நீ எங்க மானா வாடி விட்டு கண்ணே பொண்ணுருக்கு பொண்ணுருக்கு
அடச்சை குலத்தை கெடுத்தாயடா சண்டாள பாவி, குலத்தை கெடுத்தாயடா சண்டாள பாவி, கோதமன பாடினேனே சண்டாள பாவி, கோதை மன பாடினேனே சண்டாள பாவி, கிராதகா துரோகா, என் குலத்தையே கெடுத்து விட்டாயடா. அட செக், என் முகத்திலே முய்க்காத.
கண்ணே பொண்ணுருக்கு கண்ணே பொண்ணுருக்கு அடி வேண்டாம் பீடிவாதமோ என் பெண்ணே அயன் கண்ணே அயன் பெண்ணே கன்யா பொண்ணுருக்கு கன்யா பொண்ணுருக்கு கன்யா பொண்ணுருக்கு.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, அட செக். அட மடியனே எனக்கேத்த சரியான ஜோடியே. அட செக். ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி கம்பளவன் ஜாதி ராதி என் ராதியால் வளர்க்கப்பட்ட ஜாதி சண்டாள படுபாவி உன்னை மாலையிட்டனே ஒரு முறையாவது எம்மா நான் ஏழான ஜாதி கீழான ஜாதி கம்பளவனுக்கு பிறந்தவன்னா, அதாவது ராதி என் ராதியால் வளர்க்கப்பட்ட ஜாதி அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருந்தனா நான் ஏன்டா மாலை போடுறேன்? செக்.
கண்ணே பொன்னுருகி அடி தாய் பாசம் தெரியாமல் என் பெண்ணே அடி என் கண்ணே தாய் பாசம் தெரியாமல் தனியாக வளர்ந்த வாடி என் பெண்ணே என் கண்ணே தாய் பாசம் தெரியாமல் நான் தவித்து வாராளே அடி பெண்ணே என் கண்ணே கண்ணே பொன்னுருகி பொன்னுருகி, நான் பிறந்த முதல் என் தாய் முகத்தை நான் பார்க்கவில்லை. தாய் பாசம் என்றால் என்னை வளர்க்கவில்லை. தாய் தான் நம் தாய் முகத்தை தான் பார்க்கவில்லை. அதனால் ஒரு தாரமாக இருந்து எனக்கு தாயாக தாயா இருந்து தாரமாக எனக்கு நினைத்து தாயுடைய சனத்திலே எனக்கு பால் அருந்தக்கூடிய எனக்கு பாக்கியம் கிடையாது. எனக்கு தாரமாக வருபவளாவது பொற்கிண்ணத்தில் எனக்கு பாலை கொடுத்து ஊட்டி வளர்ப்பா என்று எனக்கு நினைத்துக் கொண்டிருந்தேன். பெண்ணே பொன்னுருகி, என்னை விட்டு போகாத கண்ணே பொன்னுருகி, பெண்ணே பொன்னுருகி, நீ வேண்டாம், நீ போக வேண்டாம். இந்த குயலியாலே என் பெண்ணே அடி என் கண்ணே என் பெண்ணே போகாத கண்ணே பொன்னுருகி, என்னை விட்டு போகாத
அட அட எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் ஏற்குமா? எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் ஏற்குமா? எத்தனை சொன்னாலும் இந்த சித்தத்தில் ஏற்காது. நான் போய் அரசன் மகனா வாழ்வனை தவிர ஒரு ஏழான கேவலம் கம்பளம் மனைவியான என்னைக்கு ஒரு காலமும் நான் வாழவே மாட்டேன்.
பெண்ணே பொன்னுருகி, உன் காலில் விழுகிறேன்.
கிட்ட அப்படியே ஏறி, அப்படியே ஏறி.
என் பெண்ணே, என் பெண்ணே.
அட சை! என் காலில விழு, கதறு, அழு, ஒரு கணமும் இந்த ஆகாயவாணி பூமாதேவி அறிய உனக்கு நான் இனி ஒரு காலமும் நான் மனைவியா வாழ மாட்டேன். இது சத்தியம். அரசன் மகளாக வாழ்வினே தவிர கம்பளவன் ஜாதியில போய் நான் ஒரு காலமும் காலை எடுத்து தேரோட்டி மருமகளா என்னைக்கு நான் வாழ மாட்டேன்.
ஒரு ஆண் என்று பாராமல் படிக்கும் ஒரு கட்டின மனைவியை இருந்தால்தான் ஒரு ஆண் மகனுக்கு வாழ்க்கை துணையாக இருக்கும் என்று ஒரு பெண்ணில் காலில விழுந்து குயஞ்சியும் பார்க்கிறேன். இதுவரைக்கும் நான் உன்னோடு வாழ்க்கை செய்ய மாட்டேன், உன் முகத்தை பார்க்க மாட்டேன். ஒரு அரசனுக்கு தான் நான் மகளாக வாழ்வேனே தவிர இப்பேற்பட்ட ஏழான ஜாதிக்கு இதுவான ஜாதி நான் உன்னை மனைவியாக நான் வாழ மாட்டேன் என்று தெரிவிக்கின்றாயே. பெண்ணே பொன்னுருகி, அடி மங்கையரே ஒரு வசனம் சொல்வேன் கேளாய்.
அடி மங்கையாரே ஒரு வசனம் சொல்வேன் கேளாய்.
அடி மங்கையரே ஒரு வசனம் நான் சொல்வேன் கேளாய்.
மங்கையாரே ஒரு வசனம் சொல்வேன் கேளாய்.
இந்த மன்னர்களோ சூடு சபையில், இந்த மன்னர்களோ சூடுகின்ற சபையில் வந்து,
மன்னர்களும் கூடுகின்ற சபையில் வந்து,
இந்த மன்னர்களோ சூடுகின்ற சபையில் வந்து,
மன்னர்களும் சூழுகின்ற சபையில் வந்து,
அடி மாலையுமே உந்தனுடன் கரத்தில் ஏந்தி,
மாலையுமே உங்கள் கரத்தில் ஏந்தி
அடி மங்கையரே, அடி மங்கையரே ஒரு வசனம் சொல்வேன் இப்போ.
இரு, இப்போ இரு, போவாத.
அடி மங்கையரே ஒரு வசனம் சொல்வேன் இப்போ. மாதுமே தனி பிரிந்து வழி நடந்து நீ போக வேண்டாம். என்னே பொன்னுருகி, அப்பேற்பட்ட அவனி 56 ராஜாக்கள் அமர்ந்திருந்தாரு. அப்பேற்பட்ட அரசபையில, அப்பேற்பட்ட ராஜாக்கள் கூட சூடிய சபையில எனக்கு நீ மாலை போடு என்று நான் உன்னை கேட்டேனா?
எனக்கு கேட்ட எனக்கு மாலை போடு என்று கேட்டேனா? இல்ல நான் உன்னை திருமணம் செய்து கொள் என்று நான் கேட்டேனா? என் அழகை பார்த்து என்று போடு என்று கேட்டேனா? நான் ஒரு குதிரைக்கு ஒல்லுக்கும் பிள்ளைக்கு நான் குதிரைக்கு பிள்ளை வைத்துக் கொண்டு ஒரு உரமாக உட்கார்ந்தேன். கண்ணுக்கேற்ற ஆடவன் வேண்டும். அன்னைக்கு ஒரு நாள் தினத்தில் அந்த புறவியை அடக்கி குதிரையை அடக்கி நமக்கு ரதசாரதியை அமர்த்தி கொடுத்தாரே, அப்பேற்பட்ட ஆடவனை பார்க்க வேண்டும், அன்னவனார் எனக்கு கணவனாக வர வேண்டும் அப்படி என்று உன் ஆள் காட்டி வரையிலே மாலை எடுத்து சுயட்டி போட்டுக்கொண்டு என் அழகை பார்த்து, என் அழகை பார்த்து, என் உருவத்தை பார்த்து ஆசைப்பட்டாயே தவிர எந்த ஜாதி, எந்த மதம், எந்த குலம் என்று என்னை கேட்டாயா? ஒரு காலத்தை கேட்கவில்லை. என் அழகை பார்த்து மாலை போட்டு விட்டு ஒரு பெண்ணானவள் தனி பிரிந்து போகக்கூடாது கண்ணே பொன்னுருகி.
நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் போவது போவது தான், நான் சத்தியம் பண்ணது பண்ணதுதான்.
கேட்டுங்கய்யா சபையோர்களே, அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களை கேளுங்க. ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் அபிமானம் போய் மானம் போய் ஒரு பெண்ணுடைய காலில விழுந்து எனக்கு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். என்னோடு வாழ்க்கை நான் செய்ய மாட்டேன், தனியாக நான் சென்று ஒரு அரசன் மகளாக தான் வாழ்வேன், இந்த இடுகுலத்தோடு நான் மனைவியாக நான் வாழ மாட்டேன் என்று தெரிவிக்கின்றாய். பொன்னுருகி, என்னைக்கா இருந்தாலும் உன்னை நான் தொட்டு திருமணம் செய்து இப்பேற்பட்ட அரசவையில் எனக்கு நீ இச்சா சோதரத்தை எனக்கு மாலை போட்டு நான் உனக்கு கணவனாகவும் நீ எனக்கு மனைவியாகவும் அயனாகிய பிரம்மதேவன் எழுதிவிட்டான். இந்த ஊரார் அறிய, இந்த ஆகாயம் பூமி அறிய, அரசபையிலே அனைத்து பேரும் குரு சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர் மீது சத்தியமாக தெரிவிக்கிறேன். உன்னை தொட்டு மாலையிட்டன தவிர நீதான் எனக்கு மனைவியா தவிர உன்னை தவிர வேறொரு பெண்ணை என் கரத்தால் நான் தொடமாட்டேன். இதுவே சத்தியம், சத்தியம். அப்படி வேறொரு பெண்ணை நான் சேர மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் ஓர் தினத்தில் உன்னை நான் சேர்ந்து உனக்கும் எனக்கும் தான் ஒரு நாளைக்கு சிற்றன்பை ஆசை என்று வந்து விட்டாலும் உன்னை சார்ந்து உன்னை சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பேன தவிர மற்றொரு பெண்ணை என் கரத்தால் நான் தொடமாட்டேன். ஒரு பெண்ணை நான் மனசார நினைக்க மாட்டேன். இதுவே சத்தியம், சத்தியம். இப்பேற்பட்டவள் காலில் விழுந்து கெஞ்சி பார்த்தோம். ஒரு கணவன் என்று பாராமல் படிக்கு நீ போய் எப்பொழுது நான் தாய் வீடு போகிறேன் என்று தெரிவித்தாயோ, இனி நீ போட்ட இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய மாலை எதுக்கு? என் முகத்திலே முழிக்காத.
தைதான் தைதக்க ஐயம்மா உக்காரு, ஒரு 5 நிமிஷம் முக்கியமான.
ஏம்மா என்ன பொன்னூருக்கு எப்படி குழந்தை பிறக்கிறா, கர்ண பொன்னூருக்கு எப்படி சேர்றாங்கன்னு நாடகம் ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிடலாம். யாரும் கொஞ்சம் கலையாதுங்க.
வா அமைச்சரே,
அம்மா.
இதோ எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இருக்காங்களா?
ஓ, உங்க அப்பாவும் அம்மாவும் பார்க்கணும்.
பார்க்கணும்.
நான் பார்த்துட்டு வரேன் இருமா. ஏம்மா, அதோ அப்பா கானகத்துக்கு போயிட்டாரு, அம்மா மட்டும்தாங்கிறாங்க.
அதோ அப்பாகப்பட்டவர் கானகத்துக்கு, அதாவது அயல் நாட்டுக்கு போய் கப்ப காணமா பெற்று வரதுக்காக போய்விட்டார்.
போயிட்டாரு, அம்மா மட்டும்தாங்கிறாங்க.
எங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க. எங்க அப்பா இருந்திருந்தா கூட நான் செய்த தவறுக்கு என்ன மன்னிச்சிடுவார்.
ஆ ஆ
ஏன்னு கேட்டாக்கா, ஒரு காலமெல்லாம் சின்ன புள்ளையா இருக்கும் போது தோளிலே வளர்த்தி என்ன வளர்த்த என் தகப்பனார் அல்லவா?
ஆ ஆ
அப்படியாகப்பட்டவர் என் தகப்ப என்னுடைய அப்பா இருந்து இருந்தாக்கா என்னை சேர்த்துக்குவார்.
ஆ ஆமா ஆ ஆமா, ஏன்னா அவங்க தம்பி கட்டியில இல்லையா?
எங்க அம்மாவோ கொஞ்சம் அடவாதம் பிடிவாதம். ஆமா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியல, போனாலும் தெரியும்.
ஆ ஆ தெரியும்.
நல்லா கூத்து பாக்குறோம்ல, இவளை பார்த்து நல்லா கத்துக்க ஊர் பொண்ணுங்க போறோம். இதை பார்த்தா திருந்துங்க, இவளை பார்த்து கத்துக்காதீங்க யாரும்.
ஓஹோ அம்மா,
சங்கரு, ஏதோ வெளியே தெருநாய் கத்துது போல, அதை அப்படியே ஓட்டி விடு.
ஓ ஆ,
ஒரு 4 எலும்புகளும் போட்டு ஓட்டி விடு போ.
அம்மா விட்டு மிஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டா.
ஆமா போ, ஓட்டி விடு.
சரி, அப்படின்னா டக்குன்னு.
பார்த்துட்டு வரேன். அம்மா, உன் மகளாக வரக்கூடிய பொன்னூரி வந்துக்குது.
ஆ ஆ ஓ, ஓடி போன வந்துக்கிறேன்.
ஆமா.
ஆ சரி, இருட்டும் இருட்டும்.
நான் போட்டு தம்பிக்காரனை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போட்டாங்க.
ஆ
ஓஹோ அம்மா, ஓஹோ அம்மா.
அம்மா என்ன அப்படியே சில்லுன்னு அப்படியே.
அம்மா உங்களுக்காக தான் கையெத்து கும்பிட்றேம்மா. ஏன்னு கேட்டாக்கா என் நிலைமை நீங்க அதை போல அறியக்கூடாது. வயசு பெண்களுக்கு உங்களுக்கு தான் சொல்றேன். ஏன்னு கேட்டாக்கா 10 மாசம் 300 நாள் சுமந்து பெத்து எடுத்து ஆராட்டி சீராட்டி வளர்த்த நம் தாய் தகப்பனை விட்டுட்டு நமக்கு மனசை பிடிச்சி ஒருவோடு பார்த்து கொண்டு போறோம் அல்லவா? அவங்க மனசு எவ்வளவு ஒரு வேதனைப்படும். அந்த நிலைமையில நான் இருக்கிறேன் அம்மா. என்னை போல பார்த்து யாரும் கெட்டுடாதீங்க அம்மா. இருக்கிறோம் கூப்பி மலர்ந்தாந்து கேட்கிறேன் அம்மா. அம்மா புத்தி கெட்ட பொன்னுருகி உன்னை நத்தி வந்தேனே அம்மா, நத்தி நேரே. புத்தி கெட்ட நம்பி வந்தானே அம்மா, நத்தி வந்தேன்.
இந்த புத்தி கட்ட பொன்னுருகி நத்தினேனே அம்மா நத்தினேனே. அம்மா இந்த பூவையாலை.
ஓட பாரு.